அனைவருக்கும் வணக்கம். நாம் வார்த்தையை பயன்படுத்தும் போது நம்மை சுற்றிலும் வார்த்தை இருக்கிறது. வார்த்தை நம்மை பயன்படுத்தும் போது வார்த்தைக்குள் நாம் என்று ஒரு கவிதை எழுதியிருந்தேன். இன்று கலாப்ரியாவின் 75வது பிறந்தநாள் தேதி, பவள விழா. கவிஞரை பற்றி யாரும் எவ்வளவும் யோசிக்க முடியும், சொல்ல முடியும். கலாப்ரியா கவிதையை பற்றி சிந்திக்க கற்றுக் கொடுத்தவர். நெல்லில் விரல் பிடித்து மடிக்குழந்தைக்கு அகரம் காட்டுகிற ஆசானாக இவரால் எத்தனையோ பேர்களை பேர் சொல்ல முடியும். நான் அதில் என் பெயரை முதலில் வைப்பேன். மொழி கவிதையை படைக்கிறது. கவிதை தனக்குள் ஒரு மொழியை கொண்டு வருகிறது. இந்த ரசவாத நிகழ்வுதான் கவிதையை, கவிஞனை வகைப்படுத்துகிறது, வரிசைப்படுத்துகிறது. கவிதையில் எனக்கு பிடித்த பட்டியலில் அவரை சேர்க்க மாட்டேன். தெய்வத்தை நாயன்மார்கள் வரிசையில் நிறுத்த முடியுமா என்ன? பொருளை நோக்கியும் பொருளை தாண்டியதுமான ஒரு சிந்தனை பயணத்தை தூண்டுவது கூட ஒரு கவிதைக்கு போதுமானது. அந்த கவிதா அனுபவத்தை தரக்கூடியவை அவரின் எல்லா கவிதைகளும். மிக தைரியமாய் கோடை பூமியில் விழுந்து சாகும் முதல் மழைத்துளி என படிக்கும்போது நெஞ்சு பதைபதைக்கிறதே, அதுதான். மனுஷ தரிசனம் கூடாதென்றா என்னை காணாமலே போனாய் சசி என்று படித்து காதலிக்காதவரும் கண்கரைகிறார்களே, அதுதான் கலாப்ரியா. படிப்பு போதுமென்று நானே முடித்து கொண்டு பட்டணம் புறப்பட்ட போது ரயிலேற்ற வந்த அம்மா எதுவும் பேச வராமல் சொட்டு சொட்டாய் கண்ணில் நீர் கோர்த்து பார்த்த பார்வையில் காந்தியிடம் பெற்ற சத்தியம் போல் நிறைய உண்டு. பட்டணமே கூட்டி போய் சில பேரிடம் கைகாட்டி என்னை ஒப்படைத்து ஆளாக்க இரண்டாவது அம்மாவாய் கலாப்ரியா செய்து தந்த நம்பிக்கைகள் இன்னும் வளர்கின்றன. நன்றிக்கடன் வாழ்கிறது. நாம் வார்த்தையை பயன்படுத்தும் போது நம்மை சுற்றிலும் வார்த்தை இருக்கிறது. வார்த்தை நம்மை பயன்படுத்தும் போது வார்த்தைக்குள் நாம் என்று ஒரு கவிதை எழுதியிருந்தேன். இன்று கலாப்ரியாவின் 75வது பிறந்தநாள் தேதி, பவள விழா. கவிஞரை பற்றி யாரும் எவ்வளவும் யோசிக்க முடியும், சொல்ல முடியும். கலாப்ரியா கவிதையை பற்றி சிந்திக்க கற்றுக் கொடுத்தவர். நெல்லில் விரல் பிடித்து மடிக்குழந்தைக்கு அகரம் காட்டுகிற ஆசானாக இவரால் எத்தனையோ பேர்களை பேர் சொல்ல முடியும். நான் அதில் என் பெயரை முதலில் வைப்பேன். மொழி கவிதையை படைக்கிறது. கவிதை தனக்குள் ஒரு மொழியை கொண்டு வருகிறது. இந்த ரசவாத நிகழ்வுதான் கவிதையை, கவிஞனை வகைப்படுத்துகிறது, வரிசைப்படுத்துகிறது. கவிதையில் எனக்கு பிடித்த பட்டியலில் அவரை சேர்க்க மாட்டேன். தெய்வத்தை நாயன்மார்கள் வரிசையில் நிறுத்த முடியுமா என்ன? பொருளை நோக்கியும் பொருளை தாண்டியதுமான ஒரு சிந்தனை பயணத்தை தூண்டுவது கூட ஒரு கவிதைக்கு போதுமானது. அந்த கவிதா அனுபவத்தை தரக்கூடியவை அவரின் எல்லா கவிதைகளும். மிக தைரியமாய் கோடை பூமியில் விழுந்து சாகும் முதல் மழைத்துளி என படிக்கும்போது நெஞ்சு பதைபதைக்கிறதே, அதுதான். மனுஷ தரிசனம் கூடாதென்றா என்னை காணாமலே போனாய் சசி என்று படித்து காதலிக்காதவரும் கண்கரைகிறார்களே, அதுதான் கலாப்ரியா. படிப்பு போதுமென்று நானே முடித்துக்கொண்டு பட்டணம் புறப்பட்ட போது ரயிலேற்ற வந்த அம்மா எதுவும் பேச வராமல் சொட்டு சொட்டாய் கண்ணில் நீர் கோர்த்து பார்த்த பார்வையில் காந்தியிடம் பெற்ற சத்தியம் போல் நிறைய உண்டு. பட்டணமே கூட்டி போய் சில பேரிடம் கைகாட்டி என்னை ஒப்படைத்து ஆளாக்க இரண்டாவது அம்மாவாய் கலாப்ரியா செய்து தந்த நம்பிக்கைகள் இன்னும் வளர்கின்றன. நன்றிக்கடன் வாழ்கிறது.